ஒன்று தேவன் அனுமதித்து வருகிற சோதனை, இன்னொன்று சத்துரு கொண்டு வருகிற சோதனை. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் அனுமதிக்கிற சோதனை அது நம்மை விசுவாசத்திலே இன்னும் வேரூன்றச் செய்யும், அது தேவ வார்த்தைக்குள்ளாக இன்னும் வளரச் செய்யும், தேவனுக்குள்ளாக இன்னும் நிலை கொள்ளச் செய்யும். யோனாவுக்கு கடல்ல அவன் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி போன போது அங்கே ஒரு பெரிய சோதனை அங்கே கட்டளையிடப்பட்டது. ஆண்டவர் பெருங்காற்றை அனுப்பினார். எதுக்காக அனுப்பினார்? அவனை கடலுக்குள்ள மூழ்கடிச்சு சாவடிக்கிறதுக்கா? திரும்ப கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவர் வைத்திருக்கிற தரிசனத்திலே மீண்டுமாக ஓட வைப்பதற்கு. ஆனால் யாக்கோபு அங்கே சொல்லும்போது அந்த வசனங்களை தொடர்ச்சியாக நீங்கள் வாசிக்கும் போது அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு என்ன செய்யறானா? சோதிக்கப்படுகிறான். அந்த சோதனை சத்துரு கொண்டு வருகிற சோதனை.